ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அபிஜித் முகூர்த்தம் வருகிறது. திரை புஷ்கர யோகமும் அன்றைய நாளில் வருது. அன்றைய நாள் பிரதோஷமும் கூட மிகவும் சக்தி வாய்ந்த நாள். செவ்வாய்க்கிழமை அன்று மாசி பதிமூணாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஐந்து இந்த நாளை தவற விடாதீங்க. நம் வீட்டில் பணமும் தங்கமும் சேர்வதற்கு அற்புதமான ஒரு நாள் திரிபுஷ்கர யோகம். அபிஜித் முகூர்த்தம் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். அன்றைய தினம் பிரதோஷ தினம் இருக்குது. மாலை நான்கு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. அங்கே நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை எம்பெருமானுக்கு வாங்கி கொடுத்து ஓம் நம சிவாயங்கிற இந்த ஒரு மந்திரத்தை அங்கே உட்காந்து ஒரு ஐந்து நிமிடமாவது எம்பெருமானை நினைத்து மனசார நீங்கள் சொல்லி வணங்கிட்டு வாங்க. சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரம் வேணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நமக்கு சிவபெருமானோட அருள் பரிபூரணமாக நமக்கு இருந்தாலே போதும். மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் அருளை வாங்கி செல்வத்தை வாரி வழங்கிய சிவபெருமான் நிச்சயமாக நமக்கும் செல்வ வளத்தை கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு அன்றைய தினம் பிரதோஷ வழிபாட்டிலே கலந்து கொள்ளுங்க. வ அந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே எங்கே இருக்கீங்களோ அங்கே இருந்தபடி மனசார அந்த பிரதோஷ வேளையிலே நாலரை டு ஆறு அந்த பிரதோஷ வேளையிலே மனசார சிவபெருமானை நினைத்துக்கோங்க. ஓம் நம சிவாய மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப சிவபெருமானோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஃபஸ்ட்டு திரிபுஷ்கர யோகம் அதை பற்றி பார்த்துடலாம். திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது மூன்று மடங்கு நன்மைகளை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை அந்த நேரத்தில் செய்தாலும் சரிங்க, அதே போல் நல்ல காரியம் மீண்டும் மீண்டும் மூன்று முறை உங்களுக்கு நடக்கும். சில நட்சத்திரங்கள் சில திதிகள் ஒன்று கூடும்போது ஜோதிடத்தில் இந்த திரிபுஷ்கர யோகம் நமக்கு வரும். மாதந்தோறும் இந்த யோகம் வரும், அல்லது சில மாதங்களில் இந்த யோகம் வராமலும் இருக்கலாம். இந்த மாதத்தில் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரிபுஷ்கர யோகம் செவ்வாய்க்கிழமையில் வருது. முதல்ல நம்ம என்ன நல்லதையெல்லாம் இந்த நாளில் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தங்கமோ வெள்ளியோ இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினா மீண்டும் மீண்டும் நீங்கள் வாங்கலாம். மூன்று முறை தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பை நீங்கள் இந்த நேரத்தில் துவங்கினா மீண்டும் மீண்டும் மூன்று முறை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணுவது, சீட்டு கட்டுவது, தங்க நகை சீட்டு போடுவது, இது போன்ற நல்ல காரியங்களை நீங்கள் செய்யலாம்.
வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குறது, புது துணிமணி வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களும் நீங்கள் செய்யலாம். அதனால் மீண்டும் மீண்டும் அந்த பொருட்கள் உங்களிடத்தில் சேரும். இப்படி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நடக்கக்கூடிய நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியத்தை நீங்கள் இதில் செய்யலாம். ஆனால் இந்த நேரத்தில் கட்டாயம் செய்யக்கூடாத விஷயங்கள்னு சில இருக்குது. திருமணம் செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் போகிறத தவிர்த்துக்கோங்க. அவசரம்னா மட்டும் நீங்கள் போங்க. புதுசாக போயிட்டு மருத்துவ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எந்த செக்கப்பும் பண்ணாதீங்க. அதே போல் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை இந்த நேரத்தில் தொடங்காதீங்க. பெரிய அளவில் யார்ட்டையும் சண்டை போட்டுக்காதீங்க. இதை தவிர நீங்கள் வந்து வீட்டில் கணவன் மனைவி சண்டை போட்டுக்கக்கூடாது, பகையை வளர்த்துக்கக்கூடாது. சில கஷ்டங்கள் எல்லாம் நம்ம தொடக்கூடாத தொடரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த கஷ்டமான விஷயங்களை இந்த நேரத்தில் செய்யாமல் இருக்கிறது உத்தமம். அதே போல் இந்த நாளில் கோவில் குளங்களுக்கு போகலாம், புண்ணிய காரியங்களை செய்யலாம், தான தர்மங்களை செய்யலாம். அது நமக்கு மிகப்பெரிய அளவில் புண்ணியத்தை கொடுக்கும். அதே இந்த இன் கஷ்டம் உங்களுக்கு மீண்டும் மூன்று முறை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கஷ்டமான விஷயங்களை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் அபிஜித் முகூர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அபிஜித் முகூர்த்தம் வெற்றியையும் செல்வத்தையும் அடைய இதை விட சிறந்த நேரம் வேற எதுவுமே இல்லை. ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது வந்து மொத்தம் இருபத்தெட்டு நட்ச இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும். ஆனால் இருபத்தெட்டு நட்சத்திரம் தான் உண்மையான ஒரு விஷயம். இந்த இருபத்தெட்டில் முதல் நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான சக்தியை கொண்டது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் முழு வெற்றி நமக்கு கிடைக்கும். அதே போல தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் பரிபூரண வெற்றி நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் தோஷங்கள் நீக்கப்படுது. அந்த வகையில் அபிஜித் நட்சத்திரமும் தோஷமில்லாத நேரத்தை கொண்டுள்ளது. முகூர்த்த நேரம் நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்த வரிசையில் அபிஜித் நேரமும் தோஷம் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நம்ம செய்யும் சுபகாரியங்கள் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறியீடு இருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு ஒரு குறியீடு இருக்குது. நான்கு பாதைகளை ஒன்றிணைக்கும் நாற்றந்தி வடிவமாக கொண்டது. இது நான்கு வேதங்களை குறிக்குது. வேத தர்ம நெறியில வாழ்ந்தா வெற்றி கிட்டும் அப்படிங்கிறது ஒரு பொருள். வியாபாரம் செழிக்க, இழந்த பொருட்களை மீட்க, அனைத்திலுமே வெற்றி பெற இந்த அபிஜித் நேரம் வந்து சிறப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அபிஜித் நேரம் கூட்டத்தோட கூட்டமாக இருந்தப்ப அந்த அளவுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது தனிச்சு போனதுக்கு அப்புறம் மிகுந்த சக்திகள், அதிகப்படியான சக்திகளை கொண்டுள்ளதாம். இதோட சூட்சுமத்தை அறிஞ்ச ரிஷிகள் முனிகள் அவங்களோட சக்தியை பெருக்கிக் கொள்ள இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்களாம். அபிஜித் நேரம் வந்து தினமும் வரும். சூரிய உதயத்திற்கு முன்னாடி எப்படி பிரம்ம முகூர்த்தம் வருதோ அதே போல தாங்க சூரிய உதயமான சரியாக ஆறு மணி நேரம் கழித்து வர்றது தான் அபிஜித் முகூர்த்தம். இதை உச்சி வேலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பதினொன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து பன்னெண்டு பதினைந்து வரைக்கும் உள்ள காலம் அபிஜித் நேரம். சுப முகு சுப நிகழ்ச்சிகளில் முகூர்த்த நேரத்தை தவற விட்டவங்க அபிஜித் நேரத்தை பயன்படுத்துவாங்க. ஜித் அப்படின்னா வெற்றி பெறுதல், அபிஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி பெறுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த அபிஜித் நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரரோட அம்சத்தில் விளங்கும் திருநங்கைகளுக்கு நம்ம வயிறார ஒரு வேளை நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா, அவங்க அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்க கிட்டேருந்து ஒரு பத்து ரூபாயை நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. முக்கிய நட்சத்திர கூட்டங்களில் இருந்து அபிஜித் நட்சத்திரம் பிரிந்து காணப்பட்டாலும் அதற்குரிய சக்திகள் தினம் தினம் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலையில் கேள்விக்குறி போல தோற்றத்தோட காணப்படும் நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். இதை சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்வது கடினம். இந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டா அனைத்திலுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்மை படைத்த இறைவனுக்கே சில புராணங்களில் அபிஜித் நேரத்தில் வெற்றி தந்ததா வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷிகள், முனிகள் அவங்க மட்டும் இல்லாமல் தேவர்கள், தெய்வங்கள் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்றார்களாம். அவங்களால படைக்கப்பட்ட மனிதர்களும் அபிஜித் நேரத்தை சரியாக பயன்படுத்தி எல்லாத்துலேயுமே வெற்றி பெறலாம். இந்த அபிஜித் நேரம் தினமும் வரும். ஆனால் அபிஜித் முகூர்த்தம் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை வரும். இந்த மாசி மாதத்தில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருது. அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டோம், சரியாக பயன்படுத்திக்கிட்டோன்னா நமக்கு பிரம்மாண்டமான வெற்றி கிடைப்பது உறுதி. அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம இறைவன்கிட்ட என்ன பிரார்த்தனை வச்சாலும் சரி, அது அப்படியே கூடிய விரைவில் நடக்குங்கிறது நம்பிக்கை. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருக்கும் இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை மனுஷங்கள்கிட்ட கொடுத்தா அவங்க தவறாக பயன்படுத்தி கொள்வாங்க அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகுல ஒளிச்சு வச்சதாகவும் சாஸ்திரத்தில் உள்ள புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. உத்திராட மற்றும் திருவோண நட்சத்திரத்துக்கு இடைப்பட்ட இந்த இருபத்தி நான்கு நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அபிஜித் முகூர்த்தங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் பதினொன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் தினமும் வரக்கூடிய மதியம் வரக்கூடிய இந்த நேரத்தை நம்ம அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். தினந்தோறும் இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டு வேண்டுதலை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் அபிஜித் முகூர்த்தத்தையும் அபிஜித் அபிஜித் நட்சத்திரத்தையும் குழப்பிக்க வேண்டாம். இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை விட அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தில் பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வைங்க. இரண்டு விளக்கேற்றி வைங்க. கிருஷ்ண பரமாத்மாவை மனசார நினச்சிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். முதல் முறை அபிஜித் நட்சத்திரத்தில் என்ன பிரார்த்தனையை நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை முடியும் வரைக்கும் அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய இந்த நட்சத்திர நேரத்தில் ஒரே பிரார்த்தனையாக நீங்கள் வைங்க. மாறி மாறி பிரார்த்தனை செய்யும் பொழுது வேண்டுதலுக்கான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்காது. பூஜை அறையில் வை ஏற்றி வச்சிருக்கும் விளக்கிற்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைக்கலாம். வேலை கிடைக்க, நோய் தீர, ப பிள்ளைகள் நல்லா படிக்க, கடன் தீர, இப்படி நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி எங்களால் வந்து தீபம் ஏற்ற முடியாது, நாங்கள் வந்து ஆஃபீஸில் இருக்கோம், வெளியில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத் இருபத்தி நாலு நிமிடத்தில் உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம், தவறில்லை. இருபத்தி நான்கு நிமிடங்களும் உங்களுடைய மனது ஒருநிலைப்பட்டு இருக்கணும். இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கையோட உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் நம்ம என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோட அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, இந்த திரிபுஷ்கர யோகம் நேரத்தை நம்ம பார்த்துடலாம். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு ஐம்பதிலேருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் திரிபுஷ்கர யோகம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு சேமிப்பு பண்ணாலும் சரி, எந்த பொருளை வாங்கினாலும் சரி, தங்கமோ வெள்ளியோ அல்லது உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸோ இல்லை என்ன ஒரு விஷயமும் நல்ல காரியங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு திரும்ப திரும்ப இரண்டு முறை நடக்கும். ஆக மொத்தம் மூன்று முறை உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகம் நடக்கும். அதனால் இந்த திரிபுஷ்கர யோகத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பிப்ரவரி இருபத்தைந்து ஆறு ஐம்பது முதல் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும். அடுத்து அபிஜித் நட்சத்திர நேரம். இது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு பதினெட்டு முதல் ஆறு நாற்பத்தி இரண்டு வரைக்கும். இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பிரம்மாண்ட வெற்றியை நீங்கள் அடையணும் அப்படின்னா அபிஜித் நேரத்தை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷ நேரத்தில், அதாவது பிரதோஷம் வரக்கூடிய அந்த ஒரு நாளில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் திரிபுஷ்கர யோகமும் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது போன்ற நேரங்களை நம்ம தவற விடக்கூடாது. இதை தவற விடாதீங்க. இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
வாழ்க்கையில் நமக்கு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கணும்னா இது போன்ற நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். முதலில் நம்ம அயராது உழைக்கணும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணமானது நமக்கு வீண் விரயமாகாமல் நல்ல சேமிப்பாக பயன்படுவதற்கு இது போன்ற நேரங்களை நம்ம கட்டாயம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஆன்மீக வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே வந்து நம்முடைய கர்ம வினைகள் நீக்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்முடைய கர்ம வினை தீர்ந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம், ஆனாலும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாளில் உங்களுடைய கர்மா அனைத்தும் நீங்கப்பட் நீக்கப்பட்டு திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் பிரம்மாண்ட வெ பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கட்டாயம் நீங்கள் வணங்கும் தெய்வம் கண்ட கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வணங்கிட்டு வரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தையுமே தீரும். கடன் தீர, வீ வீடு யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கிறதுக்கு, நோய் தீர்வதற்கு, இப்படி அனைத்துக்குமே வந்து செவ்வாய் பகவான் தான் காரணம். செவ்வாய் பகவானோட அதி தேவதை முருகப்பெருமான். அவங்கள நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து பிரச்சனையும் கட்டாயம் நீ நீங்கும். அதுவும் அந்த நாளில் இது போன்ற யோகமான நேரம் வருவதை நம்ம தவற விடக்கூடாது. மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். முருகனை நம்புங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். பிரம்மாண்ட வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.